இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேயை பார்க்க போகிறேன். இன்னைக்கு என்ன பாட பேய் கிடைக்குமா தெரில.
ஆ
கண்ணுக்கு எதிராக பேய் ஒன்றும் கிடைக்காது. சுடுகாடு சுடுகாடு தான் போய் பார்க்கணும் பேயவை. வெறிச்சோடிக்குது. இருட்ட பாரு, கபோனுக்கு பாரு. பார்க்கும் போதே விசித்திரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ஏன்னா அந்த ஆஞ்சவங்களாம் வெறுமனத்தை போக போகிறாங்க, எப்படா போகிறாங்க? என்ன பாட?
ஆ அருமையாக இருக்குதுயா.
ஆ அருமையாக காணாப்பியா. ஏற்கனவே ரெண்டு பேர் செத்து போயிருக்காங்கப்பா. எப்படா போவாப்பியா?
ஆ
ஆ ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்களா? ரெண்டு பேர்.
ஆமாம், பேசிட்டு போகிறான்.
ஆ எப்படி போகிறாங்க? ஆ அதெல்லாம் டேஞ்சராப்பியா, அப்படிலாம் போகிறாப்பியா. டேய் ஒவ்வொரு நேரமாக எனக்கு வராப்பியா, எனக்கு ஒரு நேரமாக இருக்கிறாப்பியா. அங்கெல்லாம் ரொம்ப டேஞ்சரு. அதான் மாமத்தார் பார்த்தியா? மாமத்தார் அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு, வெரி டேஞ்சரு.
ஆமாம்.
நான்லாம் நைட்டில் வரணும்னு வச்சுக்கோவேன், வண்டி சரியான ஸ்பீடு தான், ஹை ஸ்பீடு தான் வருவேன்.
ஆ
அந்த அளவுக்கு பயங்கர ஸ்பீடு. இங்கே பாரு, எதுக்கான வண்டி கூட தெரிய மாட்டேங்குது நல்லா.
ட்ரிப் பண்ணி போகிறாங்க, அவங்க பூரா கண்ணு போட்டு.
டேய் அவங்க டிம் பண்ண, நாம டிம் பண்ணி போகிறோம்னா வச்சுக்கோங்க, அவங்க வரவங்க டிம் பண்ணி போகிறதே இல்லைடா.
ஆ என்னடா நான் பண்றானே என்னத்துடா அப்படின்னு திரும்ப யோசிக்கிறேன்.
அப்படியே ஃபுல் ஆ யோசிக்கிறதே இல்லைடா. மொட்டாள் மாதிரி யோசிக்கிறானுங்க. சும்மா வந்து சும்மா ஏதோ வண்டி ஓட்டுறான் அப்படி கடமைக்கு ஓட்டுறானுங்க.
என்னடா நானும் வண்டி ஓட்டுறேன்.
ஆ நானும் வண்டி ஓட்டுறேங்க, பேர் கடமைக்கு பேர், அவ்வளோதான். நானும் கடமைக்கு வண்டி ஓட்டுறேன் அப்படி பேர் வண்டி ஓட்டுறானுங்க நான் சில பேர்.
இல்லை பாரு, எவ்வளோ பேர் டேஞ்சரான ஏரியாலாம். எல்லாம் ஹார்ன் அடிக்க மாட்டானுங்க. எதுவுமே வந்து அந்த லைட்டு வந்து அவ்வளோ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ண மாட்டானுங்க. அப்படியே அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு வந்துட்டு வந்துட்டே இருப்பாங்க. அப்புறம் அடிச்சுக்கு அப்புறம் நீ உன் தப்பு ஏன் தப்பு. ஆ இந்த சிக்கன் ரைஸ் எங்கே? இல்லை சிக்கன் ரைஸ் டாஸ்மாக் கடையில் சிக்கன் முடி இருக்குதெல்லாம். சிக்கன் ரைஸ் முடி க்ளோஸ் ஆகிருக்குது. அருமையான பயணம்.